ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசங்கோ ஜெய் ஜெகநாத். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பெஷல் வீடியோ. எனக்கு அது ஸ்பெஷல் தான் உண்மையாகவே. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்து வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட்டி பையன் வந்து என்னை பார்க்க வந்திருந்தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து உடனே வந்து ஒரு 3-4 ஹவர்லேயே வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து 8 o'clock வந்தாங்க, 11 o'clock வந்து கிளம்பிட்டாங்க. எனக்கு வந்து அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு வந்து டைம் கரெக்டாக இருந்துச்சு. என்னால் வீடியோவும் கொஞ்சமாக தான் கிளிப் வந்து எடுக்கவே முடிஞ்சிச்சு. ஏன்னா அவன் எப்போவுமே வந்து ஆண்டி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் நான் தமிழ்நாட்டில் இருக்க சாமி அப்படின்னு கேட்டால் நானும் வருவேன், என்னையும் கூப்பிட்டு போகல, நீங்கள் ஏன் தனியாக போகிறீங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நல்லா சொல்லுவான். அப்போ எல்லாமே நான் வந்து அவனுக்கு நிறைய வாட்டி சொல்கிறது என்னென்னா, நீ வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு தம்பி, நீ வந்து பெரியவன் ஆனானா ஃப்ளைட்டில் வந்து நீ தனியாக வந்துடுவ, நீ வந்து ஆண்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்த உடனே என்னை ஹக் பண்ணி, ஆண்டி நான் உங்கள் பக்கத்துக்கு வந்துட்டேன் பார்த்தியா, நான் பெரிய பையன் ஆகிட்டேன் தானே அப்படின்னு சொல்லியிருக்கான். நான் எப்பயோ சொல்லியிருக்கிற விஷயத்த இது வரைக்குமே ஞாபகம் வச்சுருக்கான். உண்மையாகவே ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்கன்னு நினச்சி. குட்டி பையனும் நான் செஞ்சு கொடுத்த சாப்பாடும் சாப்பிட்டு அவனுக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அவங்க கிளம்பும்போது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்க வந்து ஒரு 20 டேஸ்க்கு மட்டும்தான், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளம்பிடுவாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்க கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு. குட்டி பையனுக்கும் இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு, அவங்க அம்மாவுக்கும் இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு, அவங்க அப்பாவுக்குமே. அவங்க சித்தப்பா வந்து இங்கே அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க வந்து வேண்டாம், நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக நான் இருந்துட்டு போகிறேன், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஒரு வேளை தீபாவளிக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வேளை என்ன கூட்டிகிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு வேளை போனாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து அவங்களோட அம்மாவையும் வந்து கொஞ்சமாக தான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னென்னா அது அவன் வந்து இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டுக்கு, அதுவும் அவங்க சுற்றி பார்க்க தான் வந்திருந்தாங்க ஒரு 20 டேஸ்க்கு. அதுலேயுமே அவன் வந்து இங்கே வந்து ஒரு 4 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அதுவும் அவன் வந்து என்கிட்ட வந்து எனக்கு சப்பாத்தி பண்ணும், நான் வந்து பூரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணும்போது நீ பூரி பண்ணுறியா, எனக்கும் பண்ணி கொடு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு சோகமான விஷயம் அப்படின்னா, என்னால் வந்து நிறைய நேரம் அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. நான் ஏன்னா சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்து சொன்னது என்னென்னா 9:30க்கு மேலே தான் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா 8 மணிக்கே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களோட குட்டி பையனோட சித்தப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனாலே சீக்கிரமாக வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. நானும் அவங்களுக்கு ரொம்ப சொன்னேன், ஸ்டே பண்ணிட்டு போங்க, மார்னிங் வந்து நம்ம வந்து இங்கே மலை கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் குட்டி பையனோட அம்மாவுக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. வந்து என்னால் சத்தியமாக ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அவங்க கூட பேச முடியல. சாப்பிட்ட உடனே அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கார் வரைக்கும் விட்டுட்டு வர்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து மிஸ் பண்ணேன். நீங்கள் யார் யார் எல்லாமே மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க, என்னென்ன சமைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்துட்டாங்க, ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியாது இல்லைங்களா? அவங்க இருக்கும்போது நான் எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நானும் கம்முனாயிட்டேன். அதுக்கப்புறம் போகும்போது குட்டி பையனை ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு போங்க. Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் போயிடுது. இப்போ வந்து கொஞ்சம் வேலையாக இருக்குது. விநாயகர் பண்டிகையினால நாளைக்கு அந்த வீடியோவை போடுறேன் உங்களுக்கு. செம்மையாக இருந்துச்சு, உண்மையாகவே ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என்னென்னா அந்த வீடியோ எடுக்கும்போதும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போ எந்த வருஷமுமே வந்து நான் இந்த அளவு ஹாப்பியாக இருந்ததில்லை. இந்த வருஷம் விநாயகருக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஊர்கோலம் போய் தண்ணியில் போடுறதுக்காக உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வருஷம். அங்கேயும் தினமும் போயிட்டுருந்தேன். குட்டி பையன் வந்ததுனால என்னால் போக முடியல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதையும் நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி பையன் வர்றான் அப்படின்னு சொன்னதுமே வந்து மழை அதிகமாக இருந்துச்சு. நான் கூட நினச்சிக்கிட்டே இருந்தேன், மழை வந்து இந்த மாதிரி பெஞ்சிட்ருக்கே, எப்படி வருவாங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நைட் ஆனதுக்கப்புறம் வந்து மழை நின்றுச்சு. அவங்க வந்து நைட் வந்து 9:30க்கு வரேன்னு சொன்னாங்க. பட் வந்து அவங்க வந்தது என்னவோ 8 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டாங்க. 8 மணிக்கு வந்து 11 மணிக்கு போகிற மாதிரி தான் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து திருப்பி வந்து பெங்களூருக்கு போய் அங்கே அவங்க ரூமில் போய் ஸ்டே பண்ணி திருப்பி வந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளம்புற மாதிரி இருக்கும். வேறு எங்கேயோ பிளான் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது. சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு சனிக்கிழமை தான் வந்திருந்தாங்க. சண்டே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து திங்கக்கிழமைலேருந்து 3 டேஸ் மட்டும் ஏதோ ட்ராவலிங் போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதனால் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை, அதனால் கம்முன்னு ஆகிட்டேன். மழை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜோராக அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் நான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். இங்கே இருக்கிற கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். எப்போ நார்மலாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி மார்னிங்லேருந்து வெயில் அதிகமாக தான் இருந்துச்சு. இது வந்து கிட்டத்தட்ட 2 மணிக்கு நாங்கள் எடுத்தது வீடியோ. பார்த்தா அவ்வளோ ஜோராக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு நல்லா ஹாப்பியாக இருந்தாலும் இன்னொரு சைடு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்காக என்ன சமைச்சேன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து குட்டி பையன் வரான். அதனால் அவங்க அம்மா அவங்க எல்லாருமே வராங்க. குட்டி பையன், அதுக்கப்புறம் வந்து குட்டி பையனோட சித்தப்பா எல்லாருமே வராங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சிக்கன், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், மிளகாத்தூள் மட்டும் போட்டு இந்த சைடு வந்து வதக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனை வந்து வாஷ் பண்ணி அவர் கொடுத்துட்டு போயிட்டார். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, அது எல்லாமே வந்து நான் வந்து பண்ணி வச்சிட்டேன். ஆல்ரெடி வந்து ஸ்பைசஸ் எல்லாமே போட்டாச்சு. எப்போவுமே வந்து சிக்கன் ஆகட்டும் இல்லை பன்னீர் ஆகட்டும் என் ஹஸ்பண்ட் தான் செய்வார். இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றதுனால வந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து காலையில் நான் வந்து செஞ்ச சாப்பாடு அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே ரசம் வச்சுருந்தேன். காலையில் வச்ச ரசம் அப்படியே இருக்குது. பொரியல் பண்ணியிருந்தேன், அதுவும் கொஞ்சம் பொரியல் அப்படியே இருக்குது. இது வந்து மாவு அக்கா வந்து ஆட்டி கொடுத்துருந்தாங்க. நல்லா ஃபுல்லாகிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. நல்லா உப்பி வந்திருக்கு. இதுலேயும் கொஞ்சம் மாவு இருக்குது. அதுலேயும் செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து காமிக்கிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட காமிக்கிறேன். இல்லை, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இன்னும் வந்து வெங்காயம் வந்து வதக்கணும். இதே இதில் தான் இதில் நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் கிரேவி எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் சிக்கன் வந்து இதில் போட்டு நல்லா கிரேவி பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிச்சனு. ஓகே, ସେଲ୍ଫି ଉଠେଇନି।
ସେ ଯାଇଛି ବୁଲିବାକୁ।
ହାଇ କହ।
ତା ଦେହରେ ଗୋଟେ
ଆଉ ଏ ମାନେ ଚିହ୍ନା ଲୋକ
ବାହାରେ ବା ସେ ଯାଇକି ବୁଲୁଛି ସେ ପାର୍କରେ। ସେ ଗୋଟେ ଝିଅଟା କଣ କଲା, ତାର ଘଷି ହେଇ ପଳେଇଲା ଏକଦମ ମାଟି।
ନା ନା।
ମୁଁ ଅନେଇଲା ବେଳକୁ ସିଏ ଏମିତି ଅନେଇ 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 ଯାଉଛି।
ଓ ହାଇ କହ।
ହାଇ କରିଦେ, ହାଇ କରିଦେ, ହାଇ।
ଭିଡ଼ିଓ ପକେଇବି ମୁଁ। ଖାଉନି, ଖାଇବୁନୁ? ବାଇ। அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க வந்து காரில் வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புற வரைக்கும் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஆனால் சொல்லியிருக்காங்க, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து குட்டி பையனோட தம்பிக்கு வந்து கல்யாணம், அதனால தான் எங்களையும் கூப்பிட்டுட்டு போனாங்க.
ମୁଁ କଣ କହିଲୁ?
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சமாக டைம் ஒதுக்கி வந்திருக்காங்க. ஸ்டே பண்ணுற மாதிரி எல்லாம் அவங்க வந்து இது பண்ணல. கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு அது ஹாப்பியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அவன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். என்னால் வந்து ரொம்ப லென்த்தாகவும் என்னால் வீடியோ எடுக்க முடியல, எல்லாரும் இருந்தாங்க அப்படின்றதுனால. ஏன்னா அவங்கள நம்ம பையனை வந்து நான் ஆண்டியை பார்க்கணும்னு சொன்னதுனால அவங்க அந்த ஒரு வார்த்தைக்காக மதிப்பு கொடுத்து வந்திருக்கான். அவனும் வந்திருக்கான் அப்படின்னும் போது அவங்களுக்கான தேவைகள் நம்ம செய்யறதுல வந்து ரொம்ப ரொம்ப இது. அதனால் அது மட்டும் தான் என்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கில்ட்டியாக இருந்துச்சு. ஐயோ அவங்க வரத்துக்கு முன்னாடியே சமைச்சிட்டு அவங்க கூட உட்காந்து பேச முடியல, குட்டி பையனோட கொஞ்சம் விளையாட முடியலையே அப்படின்றது தான். அதுக்கப்புறம் அவனுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸுமே நான் வந்து போட்டு பார்த்தேன், அவங்க அப்படியே வந்து போட்டுட்டு போனாங்க. அதுவும் கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சு. நான் வந்து போன வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இது யாருக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்ரெஸ்ஸை வந்து குட்டி பையனுக்கு தான் எடுத்தது. அந்த ட்ரெஸ்ஸு கூட நான் ஒழுங்கா உங்ககிட்ட காட்ட முடியல. ஓகே பரவாயில்ல, அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அவனுக்கு கலருமே சரி. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பை பாய் எல்லாருக்கும்.